நீங்க வந்து ஒரு திருநங்கையா இருக்கீங்க. அதுக்கப்புறம் எப்படி இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்தீங்க, ஆன்மீக ஈடுபாடு எப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம நேயர்களுக்காக சொல்லிருங்க.
ஆன்மீகத்துல ஈடுபாடுன்றதை விட அது மேல ஒரு அன்பு, ஒரு பிரியம், ஒரு பாசம்ன்றது அது எனக்கு பிறவிலே வந்துச்சா அப்படின்றது சொல்ல முடியாது. எனக்கு விபரம் தெரிஞ்சதுல இருந்து எல்லாமே எனக்கு அந்த அம்பாள் தான். நீங்க இதை வந்து வேற யாருக்குன்னா சொன்னா நம்புவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னோட உணர்வு பூர்வமான உண்மை, அந்த அம்பாள் எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் எண்ணி ஒரே மாசத்துல நான் இடம் வாங்கி கோவில் வந்து ஒரு சில கோவில்கள்லாம் பல வருஷமாவே கட்ட முடியாம பாதியிலே நிக்கிற கோயில்லாம் நம்ம எவ்வளவு பார்த்திருப்போம். ஆனா ஒரே மாசத்துல இடம் வாங்கி ஒரே மாசத்துல கோவில் கட்டி ஒரே மாசத்துல கும்பாபிஷேகம் பண்ணது வந்து நான் தான். அது போல அந்த அம்பாள் வந்து என்னோட கனவுல வந்து நான் இந்த மாதிரி இந்த இடத்துல உன்னோட மூலியமா நான் வெளிப்படணும் அப்படின்றது விதி, நான் அதனால இந்த இடத்துல நான் வெளிப்பட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த அமாவாசையில நான் மயானத்தை பார்த்து இருக்கிறதுனால நான் ரொம்ப உக்ரமான நிலையில நான் இருக்கிறேன் இந்த இடத்துல. நீ தனிப்பட்ட முறையில எனக்கு அந்த 12 மணிக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணி எனக்கு குளிர்வு பண்ணு அப்படின்னு அந்த அம்பாளோட வாக்கு. நம்ம கோவில்ல பாத்தீங்கன்னா மாந்திரிகத்தால, மாந்திரிகம்னு போது எது வேணாலும், அதாவது அவங்களுக்கு seivinai kolaru இருக்கலாம், பேய் பிடிச்சிருக்கலாம், அதாவது சொந்தத்திலேயே வந்து சொந்தத்துல பொண்ணு எடுக்கல, வெளியில இருந்து பொண்ணு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறாம பொச்சரிப்புல அவங்களுக்கு குழந்தையே இல்லாத மாதிரி எல்லாம் seivinai வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் எல்லாத்துக்கும் அந்த அம்பாள் தீர்வு கொடுப்பா.
இப்போ எப்படி மேம் கண்டுபிடிப்பீங்க இவங்க வந்து பில்லி சூனியத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏவல் பேய் பிசாசால பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்படின்றதெல்லாம் அவங்கள எப்படி எந்த மாதிரியான அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிப்பீங்க?
அவங்க வந்து எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்க வந்து நம்மளோட ஆலயத்துல உக்காந்தாலே போதும். உக்காந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களாவே பேய் பிடிச்சிருந்தாலும் எது இருந்தாலும் அவங்களாவே ஆடுவாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில நிறைய ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட சுயம்பு ஆதி அங்காள பரமேஸ்வரி கோவிலோட நிறுவனர் சக்தி ஸ்ரீஜா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நீங்க வந்து ஒரு திருநங்கையா இருக்கீங்க. அதுக்கப்புறம் எப்படி இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்தீங்க, ஆன்மீக ஈடுபாடு எப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம நேயர்களுக்காக சொல்லிருங்க.
ஆன்மீகத்துல ஈடுபாடுன்றதை விட அது மேல ஒரு அன்பு, ஒரு பிரியம், ஒரு பாசம்ன்றது அது எனக்கு பிறவிலே வந்துச்சா அப்படின்றது சொல்ல முடியாது. எனக்கு விபரம் தெரிஞ்சதுல இருந்து எல்லாமே எனக்கு அந்த அம்பாள் தான். ஒரு மரத்தை கூட ஒரு அம்பாலா தான் நான் பார்ப்பேன். ஒரு மண்ணு கல் எதுவா இருந்தாலும் அதுல எனக்கு அந்த அம்பாள் தான் தெரிவா. அதை அவளாவே நினைச்சு எல்லாமே அவதான்.
இந்த உலகத்துல சக்தி இல்லாம ஏதாச்சும் இருக்கா சொல்லுங்க. இப்போ இந்த டேபிள் இருக்குன்னா அதுல கூட சக்தி இருக்கு. சக்தி அனைத்து இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல எல்லாத்துலயும் நான் அந்த அம்பாளை பாக்குறேன். அப்படிதான் நான் அவளை வழிபட ஆரம்பிச்சேன். வழிபாடுன்றது ஒரு விளையாட்டா, நான் சின்ன வயசுல நம்மளுக்கு ஆன்மீகம் வழிபாடு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. நான் சின்ன வயசுல ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு விளையாட்டு. அந்த நம்ம சின்ன வயசுல ஒரு பொழுதுபோக்கு ஒரு விளையாட்டு இருக்கும். அந்த மாதிரி நான் வெறும் விளையாட்டா அந்த அம்பாளை செஞ்சு ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு அந்த அம்பாளை அனுகிரகம் பண்ணி இன்னைக்கு ஆலயமா வச்சு நான் வழிபாடு பண்ணிட்டு வரேம்மா.
இப்போ விழுப்புரத்துல உங்களுடைய ஆலயம் இருக்கு அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ கோவில் கட்டுறது அப்படின்னாலே பொதுவா எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, கனவுல வந்து அந்த அம்பாள் சொன்னா எனக்கு இந்த இடத்துல வழிபடணும் கோவில் அமைச்சு அப்படின்னு நிறைய கதைகள் சொல்லுவாங்க. உங்களுடைய ஆலயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள் என்ன மேம்?
இப்போ நம்மளோட ஆலயம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அவங்க இருந்த இடத்துல வைப்பாங்க, இல்ல பூர்வீகமா ஒரு ஊர்ல பிறந்து வளர்ந்துருப்பாங்க, அந்த ஊர்ல ஆலயம் அமைப்பாங்க, இல்ல வேற ஏதாவது அந்த அம்பாள் வந்து கனவுல சொல்லி அந்த ஊர்ல போய் அவங்க அமைப்பாங்க. இப்போ நான் இருக்கிற ஊருக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த ஊர் எப்படி இருக்குன்ற ஒரு எனக்கு எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது.
உங்க நேட்டிவ் எங்க மேம்?
என்னோட நேட்டிவ் வந்து விழுப்புரம் தான். விழுப்புரத்துல அரியலூர் அப்படின்ற ஒரு கிராமம் தான் நான் பிறந்தது. ஆனா நான் வளர்ந்தது படிச்சது எல்லாமே சென்னை தான். சென்னையில தான் என்னோட ஆன்மீக பயணமும் ஆரம்பிச்சது. நான் வழிபாடு பண்ணது, நான் சின்ன வயசுல வளர்ந்தது, அந்த அம்பால நான் வடிவெடுத்தது எல்லாமே இங்க சென்னையில தான். அப்படி இருக்கும்போது எங்க குடும்ப சூழ்நிலையால நான் வந்து அந்த அம்பால ஒரு இடத்துல நான் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்தேன். அங்க இருந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னடா பண்றது, இப்போ அந்த அம்பால இப்போ நான் இருக்கிறதுக்கு ஒரு இடம் நான் எதிர்பார்த்ததை விட அந்த அம்பால வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமே, என்ன பண்றதுன்னே தெரியலன்னும் போது நான் மலையனூர் கஷேத்திரம் போயிருந்து அங்க அந்த அம்பால வழிபாடு பண்ணும்போது அந்த அம்பால நான் கேட்டது ஒரே வார்த்தை தான், நான் இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குதோ இல்லையோ, ஆனா ஒன்னை வச்சு நான் வழிபாடு பண்றதுக்கு எனக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்பால வழிபாடு பண்ணிட்டு அக்னி கோலத்துக்கு போகும்போது எனக்கு அந்த இடத்துல இப்ப நான் சுயம்புவா வச்சு வணங்கக்கூடிய அந்த அம்பாள் வந்து அதே மாதிரி அந்த அக்னி கோலத்துல கிடைச்சாங்க. கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க இதை வந்து வேற யாருக்கிட்ட சொன்னா நம்புவாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா என்னோட உணர்வு பூர்வமான உண்மை, அந்த அம்பாள் எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் எண்ணி ஒரே மாசத்துல நான் இடம் வாங்கி ஒரே மாசத்துல கோவில் வந்து ஒரு சில கோவில்கள்லாம் பல வருஷமாவே கட்ட முடியாம பாதியிலே நிக்கிற கோயில்லாம் நம்ம எவ்வளவு பார்த்திருப்போம். ஆனா ஒரே மாசத்துல இடம் வாங்கி ஒரே மாசத்துல கோவில் கட்டி ஒரே மாசத்துல கும்பாபிஷேகம் பண்ணது வந்து நான் எனக்கு தெரிஞ்சு நான் தான் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். நான்றதே நம்ம சொல்லக்கூடாது, எல்லாமே அந்த அம்பாளுக்குரியதுதான். அந்த அம்பாலா நடத்திக்கிட்டா இது சும்மா. அந்த அப்புறமா நான் வந்து அந்த கோவில் எல்லாமே நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த கோவிலுக்கு வரவங்க எல்லாரும் சொன்னது என்னன்னா, இந்த இடத்துல வந்து நீங்களா வந்து கோவில் கட்டல, இந்த இடத்துல இந்த அம்பாள் வரணும்னு அந்த அம்பாள் நிர்ணயம் பண்ணிருக்கா. ஏன்னா அந்த இடத்துல முன்னாடி புத்து இருந்துச்சு.
அது வந்து ஒரு நிலம், விவசாய நிலம். அந்த இடத்துல வந்து ஒரு புத்து இருந்தா அவங்க வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அது நாளடைவுல அவங்க அவங்க அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க நாளடைவுல அதை செதைச்சிட்டாங்க அந்த புத்தை. இங்க செதைச்சு அதுல இருந்து அந்த பாம்புகள் எல்லாம் வெளியேறினதா அந்த ஊர் மக்கள் சொன்னதுதான் எனக்கு தெரியும். நம்ம போய் பார்க்கல, அந்த ஊரோட பேர் கூட எனக்கு தெரியாது. நம்ம போய் பார்த்து அதுக்கப்புறம் அந்த ஆலயம் ஃபர்ஸ்ட் நான் போய் அந்த இடத்துல ஆலயம் தான் கட்டினேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிய வரும் அந்த ஆலயத்தோட நேர் பார்வையில வந்து 3 சுடுகாடு இருக்கு. அது வந்து எந்த கோவில்ல அந்த விசேஷம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நம்ம கோவில்ல வந்து 3 அந்த அம்பாளோட நேர் பார்வை நேரா ஒரு சுடுகாடும், வலது பக்கம் ஒரு சுடுகாடும், இடது பக்கம் ஒரு சுடுகாடு, 3 சுடுகாடு அந்த இடத்துல இருக்கு. அதே போல ஏரிக்கரையோட இந்த ஏரிக்கரையில அந்த அம்பாள் அமைஞ்சிருக்காங்க, வடக்கு நோக்கி அமைஞ்சிருக்காங்க. இன்னொன்னு அதுக்கப்புறம் நான் வழிபாடு பண்ணி அந்த பூஜைகள் எல்லாமே அந்த அம்மாக்கு நான் நடத்திட்டு வரும்போது அந்த அம்பாள் எனக்கு சொன்னது என்னன்னா, அதாவது நம்ம மனம் போன போக்குல பண்ற ஒரு வழிபாட்டுக்கும் யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு இந்த மாதிரி எனக்கு வழிபாடு பண்ணுன்னு சொல்லி நம்ம பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது போல அந்த அம்பாள் வந்து என்னோட கனவுல வந்து நான் இந்த மாதிரி இந்த இடத்துல உன்னோட மூலியமா நான் வெளிப்படணும் அப்படின்றது விதி, நான் அதனால இந்த இடத்துல நான் வெளிப்பட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த அமாவாசையில நான் மயானத்தை பார்த்து இருக்கிறதுனால நான் ரொம்ப உக்ரமான நிலையில நான் இருக்கிறேன் இந்த இடத்துல. எனக்கு வந்து அமாவாசையில நைட்டு 12 மணிக்கு பாலால எனக்கு அபிஷேகம் பண்ணு, நீ மத்த பூஜை எல்லாம் நீ பண்ற உன் விருப்பத்தோட பண்ணு, ஆனா எனக்கு அந்த இரவு 12 மணிக்கு வந்து யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீ தனிப்பட்ட முறையில எனக்கு அந்த 12 மணிக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணி எனக்கு குளிர்வு பண்ணு அப்படின்னு அந்த அம்பாளோட வாக்கு. அதை வந்து நான் வந்து யார் வர மக்களுக்கோ அதை வந்து நான் வெளியில சொல்லலை. நான் வந்து என்னோட தனிப்பட்ட முறையில அந்த பூஜை நான் பண்ணிட்டு வரேன். அமாவாசையில நம்மளோட ஆலயத்துல பாத்தீங்கன்னா ஊஞ்சல் உற்சவம் இருக்கு, அருள்வாக்கு சொல்றேன், எல்லாமே பண்றேன். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இரவு 12 மணிக்கு வந்து அந்த அம்பாளுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு வரேன். வர மக்கள் வந்து அதுக்கு பால் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அது வந்து பக்தர்களோட பார்வையில இன்னும் நான் அதை கொண்டு வரல. அதுக்கு அந்த அம்பாள் எப்ப உத்தரவு கொடுக்குறாலோ அதை நம்ம அதுக்கப்புறம் கொண்டு வரணும்.
இப்போ ஒரு கோவில் வச்சு ஆன்மீகவாதியா இருக்கவங்க அந்த கோவில்ல அருள்வாக்கு சொல்றது அந்த மாதிரி நிறைய சேவைகள் பண்ணுவாங்க. உங்களோட கோவில்ல நீங்க இந்த மாதிரி என்னென்ன வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
நம்ம கோவில்ல பாத்தீங்கன்னா மாந்திரிகத்தால, மாந்திரிகம்னு போது எது வேணாலும், அதாவது அவங்களுக்கு seivinai kolaru இருக்கலாம், பேய் பிடிச்சிருக்கலாம், அதாவது சொந்தத்திலேயே வந்து சொந்தத்துல பொண்ணு எடுக்கல, வெளியில இருந்து பொண்ணு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறாம பொச்சரிப்புல அவங்களுக்கு குழந்தையே இல்லாத மாதிரி எல்லாம் seivinai வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் எல்லாத்துக்கும் அந்த அம்பாள் தீர்வு கொடுப்பா. அதாவது மாந்திரிகமான முறையிலையும் நம்ம பண்றோம், தாந்திரிக முறைப்படியும் நம்ம பண்றோம்.
தாந்திரிக முறைப்படி என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
தாந்திரிக முறைப்படி அதாவது வர பிரச்சனைகளை பொறுத்து, அதாவது அவங்க என்ன மாதிரியான பிரச்சனையில வராங்க, எதனால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை பொறுத்து தான் மாந்திரிகப்படி அதை நிவர்த்தி பண்ணலாமா இல்ல தாந்திரிக முறையில அதை நிவர்த்தி பண்ணலாமான்றதை அதை தேர்ந்தெடுத்து தான் பண்றோம்.
இப்போ பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் கூட நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா, அதாவது நான் வந்து இதை வந்து வைக்கிறது கிடையாது யாருக்கும். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்பாள் வந்து வாழ வைக்கிறது தான் அவளுடைய வேலை. யாரையும் அழிக்கிறது அவளோட வேலை கிடையாது. வேற ஏதாவது துர்சக்தியால அவங்க பாதிக்கப்பட்டு வந்தாலும் அவங்கள காப்பாத்தி அவங்களுக்கு சேமமாக்கி அவங்கள ஒண்ணுமே இல்லாம வந்தவங்களை கூட மலை மேல ஏத்தி வைக்கிறது தான் அவளோட பழக்கம். அதனால நம்ம யாரையும் அழிக்கிற வேலைகளை நம்ம பண்றது கிடையாது. யாருக்கும் மாந்திரிகமும் நம்ம பண்றது கிடையாது. மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டு வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு எல்லாமே தீர்வு பண்ணி நம்ம அனுப்புறோம்.
இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அதை எடுக்கிற வேலையை செய்றீங்க. நீங்க வந்து யாருக்கும் பில்லி சூனியம் வைக்கிறது?
ஆமா, யாருக்கும் வைக்கிறது கிடையாது. அதுக்கு அந்த அம்பாலே முதல்ல ஒத்துக்க மாட்டா. அந்த அம்பாலோட வாக்கு என்னவோ அதுபடிதான் நம்ம எல்லாமே அங்க பூஜை முறையாகட்டும், வரவங்களுக்கான தீர்வாகட்டும், எல்லாமே அந்த அம்பாலோட அருள்வாக்கு என்னவோ அதுபடிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ எப்படி மேம் கண்டுபிடிப்பீங்க இவங்க வந்து பில்லி சூனியத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏவல் பேய் பிசாசால பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்படின்றதெல்லாம் அவங்கள எப்படி எந்த மாதிரியான அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிப்பீங்க?
அவங்க வந்து எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்க வந்து நம்மளோட ஆலயத்துல உக்காந்தாலே போதும். உக்காந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களாவே பேய் பிடிச்சிருந்தாலும் எது இருந்தாலும் அவங்களாவே ஆடுவாங்க. ஏவல் பில்லி சூனியம் எதுல அகப்பட்டு இருந்தாலும் நம்ம வந்து மயான கொள்ளை பண்ணும்போது கபாலம் வந்து உங்களுக்கு அங்காள பரமேஸ்வரி வழிபாட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கபாலத்தை பத்தி தெரியும். அந்த கபால பூஜை போடுவோம். அந்த கபாலத்துக்கு சக்தி, ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்துவோம். அந்த கபாலத்தை அவங்களோட முன்பார்வையில வச்சு ஒரு கற்பூரம் ஏத்தும் போதே அவங்க என்ன பிரச்சனையில வந்திருக்காங்க, எதனால வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுன்றது அந்த அம்பாலோட அருளால எல்லாமே நம்மளே சொல்லிடுவோம்.
இப்போ அந்த பேய் பிசாசு இதெல்லாம் நீங்க கண் எதிர்க்க நீங்க நேரா பார்த்திருக்கீங்களா?
பாத்திருக்கம்மா.
அது எந்த உருவத்துல இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்க நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம்.
அதாவது பேய், பிசாசு, பூதம், ஆவி, சாத்தான் எதுக்குமே உருவம் கிடையாது. ஒரு அதாவது துர்சக்தியா இருக்கும்போது அது கருப்பு உருவமா, அதாவது ஒரு மனுஷ உருவம் மாதிரியும் கிடையாது, அது ஒரு கரும் புகை மாதிரி அப்படிதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுவே வந்து ஒரு நல்ல ஆன்மாவா இருக்கு, அதோட நோக்கம் நிறைவேறதுக்காக ஒருத்தரோட உடம்புல அது வந்திருக்கு அப்படின்னும் போது அது ஒரு வெள்ளை ஆவியா, ஆவினா ஒரு அதுவுமே ஒரு புகை ரூபமா தான் தெரியுமே தவிர. இப்படி ஒவ்வொருத்தவங்க சொல்றாங்க கண்ணு இப்படி இருந்துச்சு, வாய் இப்படி இருந்துச்சு, பல்லு காலே இல்ல, கையே இல்ல, இப்படி இருந்துச்சு, எது எதோ செய்கலாம் கூட காட்டுவாங்க.
காலே இல்ல.
ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு துர்சக்தியாகட்டும், ஒரு ஆவியாகட்டும், ஒரு ஆன்மாவாகட்டும் எதுக்குமே உருவம் கிடையாது. அதாவது அவங்க காத்தோட போய் கலந்துடுறாங்க. ஒரு ஒரு உடல், இப்ப இந்த உடல் இருக்கு, இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா பிரியும் போது அது போய் இந்த காத்தோட அதை பஞ்சபூதத்தோட அது ஐக்கியமாயிடும். அப்போ அதுக்கு உருவம் கிடையாது. அது வந்து ஒரு புகை, நம்ம கண்ணால அது உருவத்தை பார்க்க முடியாது, ஒரு புகை ரூபமா தான் நம்மளுக்கு தெரியும்.
இப்போ இது வரைக்கும் நிறைய நீங்க இந்த மாதிரி பேய் பிசாசு பில்லி சூனியம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதுல வந்து உங்களால நமக்கே சவாலா இருக்கே இந்த விஷயம் அப்படின்னு யோசிச்ச ஒரு விஷயம் என்ன? அந்த கதையை பத்தி பகிர்ந்துக்கோங்க மேம்.
ஒரு வீட்டுல வந்து அவங்களுக்கு வந்து 2 பசங்க. அவங்க வந்து தாய் மாமன் பொண்ணு தான், அந்த அவங்களுக்கும் 2 பொண்ணு. அந்த 2 பொண்ணையுமே இந்த 2 அவங்க அண்ணன் பசங்களுக்கு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சின்ன வயசுல இருந்தே முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த 2 பசங்களுமே என்ன பண்ணிட்டாங்க, வெளியில காதலிச்சு அவங்க திருமணம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு அதுல மொதல் பையன், ரெண்டாவது பையன் இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. முதல் பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆகுது. 12 வருஷம் ஆகியுமே அவங்களுக்கு குழந்தை கிடையாது. குழந்தை கிடையாதுன்னா ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு கன்சீவ் ஆகுது, உடனே அபார்ஷன் ஆயிடுது. கன்சீவ் ஆகுது, உடனே அபார்ஷன். இதே மாதிரியே தொடர்ந்து இருந்த உடனே அவங்களும் எல்லா டாக்டரும் எல்லாமே, அதாவது சயின்டிபிக் ரீதியாக எல்லா இடத்துக்கும் போய் வந்துட்டாங்க. போனதுக்கு அப்புறம் நம்ம ஆலயத்தை கேள்விப்பட்டு நம்ம ஆலயத்துக்கு வந்தாங்க. வந்து நான் அதை என்னன்னு சொல்லி சக்கரம் போட்டு அந்த பொண்ணை உட்கார வச்சு அந்த அம்பாளோட அனுகிரகத்தோட நம்ம பார்த்தப்போ அது செய்வன கோளாறுனால அந்த கருவையெல்லாம் வந்து சாத்தானை ஏவி விட்டுருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து கரு நிக்க கூடாது. அப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டு இந்த பொண்ணை கல்யாணம், அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல வந்து அவங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதை கிளியர் பண்ணவே முடியல. அது கிளியரே பண்ண முடியல. அந்த பொண்ணு உக்காருது, ஆடுது, அப்புறம் திரும்பி அப்படியே சாந்தமாயிடுது. இது என்ன என்ன நம்ம ஒரு வாரமாவே தினமும் அந்த பொண்ணை வர வச்சு சக்கரம் போட்டு உட்கார வச்சு நம்ம பார்க்கும்போது எதுவுமே புலப்படலை. ஒரு அந்த நேரத்துக்கு நம்ம அதை தீர்வு பண்ற மாதிரி இருக்கு. திரும்பவும் அது அப்படியே அந்த அந்த இடத்த விட்டே வாஷ் அவுட் ஆன மாதிரி ஆயிடுது. இது என்ன நம்மளால, அதாவது நம்மன்றது அந்த அம்பாலால முடியாதது என்ன, அவளை மிஞ்சினது என்ன ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 4 நாளா நான் தொடர்ந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். அவங்களும் வராங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை மாதிரி வந்துடுச்சு. ஏன்னா ஒரு விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கும் நம்ம கிட்ட வராங்க, அதுல அவங்க ஏதோ ஒரு மன திருப்தி இல்லைன்னும் போது அவங்க மனசுல என்ன நடக்காதோ அப்படின்ற ஒரு எண்ணம். நான் மனசு கலங்கிட்டேன். நான் என்னம்மா இது வரைக்கும் எவ்வளோ பேர் வந்து குழந்தை இல்லாதவங்க எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ பேருக்கு நீ நடத்தி கொடுத்துருக்குற, என்னம்மா இது என்னால் உனக்கே புலப்படாத விஷயம் என்னம்மா இருக்குது அப்படின்னு அந்த அம்பாளை கலங்கி நான் கேட்டு அன்னைக்கு நைட்டு அம்பாள் வந்து சொல்றா, இந்த மாதிரி அவங்க மலையாள மாந்திரிகரை வச்சு அவங்க ஒரு சாத்தானை ஏவி விட்டு தண்ணியில கரைச்சிருக்கிறாங்க, அதனால உனக்கு அது புலப்படலை அப்படின்னு சொல்லி அந்த அம்பாள் வந்து வழிமுறையெல்லாம் சொல்லி அதை வந்து அதை கிளியர் பண்ணி இன்னைக்கு அவங்களுக்கு ட்வின்ஸ் 2 குழந்தை பிறந்திருக்கு.
நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றி.